அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. Krishna ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ கலெக்ஷனுங்க, புதுசாக வந்திருக்கு. ஜியோ பாட் அண்டின்னு சொல்லுவோம். 3 பீஸ் கொண்ட செட்டு கொண்டாங்க. ஃபுல்லாகவே லேசர் டிசைனு, பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குங்க. கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 500 ml capacity கொண்டதுங்க. மூடி வந்து உள் லாக் ஆகிற மாதிரி டைப்பில் இருக்குது. இங்கே சாப்பாடு, குழம்பு இது மாதிரி எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு லூஸ் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தயிரெல்லாம் உள்ளே போட்டு லாக் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் வந்து 750 ml capacity கொண்டதுங்க. லேசர் டிசைனு, மேட் ஃபினிஷிங்கில் லேசர் டிசைனு பார்க்குறதுக்கு உங்களுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கும். இது என்ன ஆஃபர்னால், ஃபுல் செட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 கரண்டி வந்து ஃப்ரீங்க. கிருஷ்ண ஜெயந்தினால ஒரு ஸ்பெஷல் ஆஃபரு, 2 கரண்டி வந்து ஃப்ரீ. ப்ரைஸ் வந்து 649 மட்டுங்க. சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தேர்ட் ஒன் வந்து 1000 ml capacity கொண்டதுங்க. உங்களுக்கு க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மூடி வந்து அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த 2 கரண்டி தாங்க ஃப்ரீ. சூப்பரான ஆஃபருங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் டெலிவரிங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.